தமிழ் இது வெறும் மொழி மட்டும் இல்லைங்க. நம்ம பண்பு, பாரம்பரியம், பக்தி இப்படி நமது வாழ்க்கையில பெரும் பங்கு ஆற்றுகிறது. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே நம்ம தமிழ் மொழி மூலம் கத்துக்கலாம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போவது நம் தமிழ் கடவுள் முருகனுக்கு மிகவும் பிடித்த சித்திரக்கவி. இந்த சித்திரக்கவி 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்றாக அமைகிறது. கவிகள்லயே பல இருக்கு. அதுல ஆசுகவி, மதுரகவி, சித்திரக்கவி, வித்தாரகவி இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். ஆசுகவி அப்படின்னா பாடு என கூறியதும் பாடுவது. மதுரகவி அப்படின்னா ஓசை நலம் சிறக்க பாடுவது. சித்திரக்கவி அப்படின்னா சொல்லணி அமைத்து சுவைப்பாட பாடுவது. வித்தார கவி அப்படின்னா தொடர்நிலை செய்யுள்களும் தூய காப்பியங்களாலும் இயற்றுவது. இதுல இன்னைக்கு நாம பார்க்க போவது சித்திரக்கவிய பத்தி தான். இதுல திருஞான சம்பந்தரால் இயற்றப்பட்ட திருவழுக்கூற்றிருக்கை தான் முதல் சித்திரக்கவியாக கருதப்படுது. திருஞான சம்பந்தர் போல சித்திரக்கவியிலேயே புலம் வாய்ந்தவர்கள் பகழிக்கூத்தர், பாம்பன் சுவாமிகள் இந்த 2 பேர் தான். இந்த 3 பேரால மட்டும்தான் சிறப்பாக சித்திரக்கவியை இயற்ற முடிந்ததா அப்படி பார்த்தா ஆமா. இவர்களை போல சித்திரக்கவி இயற்றுவதற்கு செய்யுள் பாடமறிவு மட்டும் இல்லாம துல்லியமான இலக்கண அறிவும் கணித அறிவுமே தேவை. அதனால இவை போன்ற சிறப்பு கவிகளை ஒரு சிலர்னால மட்டுமே இயற்ற முடிந்தது. அதே போல இத படிப்பதற்கும் சில சுவாரஸ்யமான விஷயங்கள் தேவை. நான் முன்னால சொன்னது போல இது நம்ம முருகனுக்கு மிகவும் பிடித்தது என்பதால எடுத்துக்காட்டாக முருகனின் வேல் பந்தனம் என்ற சித்திர கவியை பற்றி இப்ப பார்க்கலாம். இது மிக பழமையான வேல் தந்திரம் அப்படின்னு சொல்லப்படுற அற்புத நூலில் சொல்லப்பட்ட நம்பியவர்களை உடனே கைவிடாமல் காக்கும் ஒரு அற்புதமான அபூர்வமான ரகசிய மந்திரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அனைத்து விதமான கேட்கும் வரங்களை கொடுத்து அதி அற்புதமான ரகசிய மந்திர பிரயோகம் தான் இது. சேர்ந்து சொல்லலாமா? வால வேல விகாரவ வார காமனை நாடி வா, வாடி நாட்டிடு மோசிவா, வாசி மோகன வேலவா. வாழ வேல விகாரவ வார காமனை நாடி வா, வாடி நாட்டிடுமோ சிவா, வாசி மோகன வேலவா. வாழ வேலை விகாரவ வார காமனை நாடி வா, வாடி நாட்டிடுமோ சிவா, வாசி மோகன வேலவா. வால வேல விகாரவ வார காமனை நாடி வா, வாடி நாட்டிடுமோ சிவா, வாசி மோகன வேலவா. வாழ வேல விகாரவ வார காமனை நாடி வா, வாடி நாட்டிடுமோ சிவா, வாசி மோகன வேலவா.
வால வேல விகாரவ வார காமனை நாடி வா, வாடி நாட்டிடுமோ சிவா, வாசி மோகன வேலவா. வாழ வேல விகாரவ வார காமனை நாடி வா, வாடி நாட்டிடுமோ சிவா, வாசி மோகன வேலவா. வாழ வேலை விகாரவ வார காமனை நாடி வா, வாடி நாட்டிடுமோ சிவா, வாசி மோகன வேலவா. வால வேல விகாரவ வார காமனை நாடி வா, வாடி நாட்டிடுமோ சிவா, வாசி மோகன வேலவா. வாழ வேல விகாரவ வார காமனை நாடி வா, வாடி நாட்டிடுமோ சிவா, வாசி மோகன வேலவா. இந்த வேல் பந்தன மந்திரத்தை ஜபித்தா எதிர்ப்புகள் நீங்கி முருகனின் அருள் நமக்கு விரைவில் கிட்டும். காரிய தடைகள் விலகி திருமணம் கைகூடும். குழந்தை பேறு கிடைக்கும். கல்வியில மேன்மை, மனபயம் நீங்கி வலிமை உண்டாகும். வியாபாரத்துல லாபம், பில்லி சூனியம், நவ கிரகங்களினால் உண்டாகும் தோஷங்கள் இது எல்லாமே நீங்கும். சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். மரண பயம் நீங்கி நீண்ட ஆயுள் பெறலாம். சொந்தமா வீடு மற்றும் நினைத்த காரியம் எல்லாமே நினைத்தபடி நிறைவேறும். கலைகள்ல தேர்ச்சி, பாவங்கள் தீர்ந்து புண்ணியம் பெருகும். முருகனின் வேல் பந்தனம் எனும் தமிழ் மந்திர எழுத்துக்கள் கொண்ட இந்த மந்திர அமைப்பு சிதம்பரத்துல சிவகங்கை குளக்கரை மண்டபத்துல வரையப்பட்டுள்ளது. எதிரிகளின் இடத்திற்கு செல்லும் போது எப்படி காப்பு எனும் கவசம் அணிந்து செல்வது போர் முறையோ, அதே போல மந்திர காப்பு கவசமாக இந்த வேல் பந்தனம் நம்மை காத்து வெற்றியளிக்கும் என்பது ஒரு ஐதீகம். தினமும் வீட்டுல ஒலிக்கும் போது கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிர்ப்புகள் விலகி காப்பாக திகழும் என்பது திண்ணம். நம்ம தினமும் இந்த மந்திரத்தை ஜபித்துக் கொண்டு மந்திர எழுத்துக்களை நம்முடனே வைத்துக் கொண்டால் சகலமும் சாத்தியம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.